ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போது குடியாத்தம் தான் நம்ம ட்ராவல் பண்ணின்னு இருக்கோம். எப்போவுமே ஒரு இடத்துக்கு போனோன்னா அந்த இடம் ரொம்ப பிடிச்சி போய் மறுபடியும் நம்ம எப்போ வருவோன்ற ஒரு ஏக்கம் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி தான் வந்து குடியாத்தம் திருவிழாவே எங்களுக்கு. திருவிழா முடிஞ்ச மறுநாளே பார்த்திங்கன்னா எப்போ அடுத்த வருஷம் திருவிழா வருவோன்றதை வெயிட் பண்ணினே இருப்போம். எப்போவுமே இந்த குடியாத்தம் திருவிழான்னா எங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷல் தான். எத்தனை ஊருக்கு போய் எவ்வளோ சாமி பார்த்தாலும் இங்கே பார்க்குற மாதிரி எங்களுக்கு வராது. அதனால ஒரு வருஷமாக வெயிட் பண்ணின்னு இருக்கிற இதுதான். வாணியம்பாடியில் இருந்து தான் கிளம்புனோம். கிளம்பும்போதே டைம் வந்து ஒரு 4 மணி இருந்துச்சு. வாணியம்பாடி டு ஆம்பூர் ட்ராவல் பண்ணும்போது நடுவில் ஒரு இடத்துல டீ ரொம்ப நல்லாயிருக்கும், கூடவே அங்கே ஸ்நாக்ஸுமே நல்லாயிருக்கும். அதனால அங்கேயே போய் டீ குடிக்கலான்ட்டு கிளம்பிட்டோம். நாங்கள் அன்றைக்கி பஜ்ஜி அதுக்கப்புறமா சிக்கன் ரோல் தான் பசங்க வாங்கியிருந்தாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. தமிழ்நாடு சைடே ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னா பைலர் டீ. அந்த டீ வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதுலேயும் நம்ம டீ குடிக்கிற மூடே இல்லைன்னாலும் அந்த பைலரை பார்த்ததுமே சரி சின்னதாக ஒரு கிளாஸில் ஒரு டீ குடிச்சிடலான்ற மாதிரி தான் தோணும். அப்படி தான் வந்து இங்கே ஊருக்கு வந்துட்டாலே எவ்வளோ வெயிலாக இருந்தாலும் 1க்கு 4 எக்ஸ்ட்ரா தான் டீ குடிக்கிற மாதிரி இருக்குது. டீ குடிச்சிட்டு ட்ராவலை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அங்கே போய் ரீச் ஆகும்போது டைம் பார்த்திங்கன்னா ஒரு 7:30 இருந்துச்சு. நாளைக்கு என்னெல்லாம் தேவையோ அந்த ப்ரிப்ரேஷன்ஸ் எல்லாமே ரெடியாக இருந்துச்சு. தண்ணி பாட்டில், டேபிள், சேர் எல்லாமே ரெடியாக இருந்தது. அதுக்கப்புறமா ரூமுக்கு போயிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு மறுபடியுமே பார்த்திங்கன்னா கடைங்களுக்காக போகலான்னு சொல்லிட்டு அப்படி ஒரு ரவுண்ட் போயிட்டு வந்தோம். நம்ம ரூமில் இருந்து வியூ பாருங்கள் எப்படி இருக்குது. நான் லாஸ்ட் வீடியோவில் பார்த்து காட்டியிருப்பேன். ஜனமே இருக்காது. எப்போவுமே இந்த ரோடு கொஞ்சம் பிஸியாக தான் இருக்கும். ஆனாலும் இந்த திருவிழா சீசன்னா இன்னுமே பிஸி ஆகிடும். டின்னர் எல்லாமே முடிச்சுட்டு டைம் பார்த்திங்கன்னா ஒரு 11 o'clock இருக்கும். 11 o'clockே பாருங்கள் ஜனம் எப்படி இருக்காங்க. இந்த நைட் எல்லாமே கோயிலில் அவ்வளோ ஜனம் இருப்பாங்க. இந்த அடி பிரதர்ஷனம், அங்க பிரதர்ஷனம் எல்லாமே வந்து செய்கிறதுக்கு ஆளுங்க கோயில் ஃபுல்லாக இருப்பாங்க. நாங்களும் வந்து எப்போவுமே வருஷம் வருஷம் வந்து ஏதாவது ஒன்று பண்ணுவோம். அதே மாதிரி தான். அது இதுக்கு முன்னே எல்லாம் கோயிலில் ஒரு 4 குழாய் இருக்கும். அங்கே போய் குளிச்சுட்டு அந்த ஈர துணியிலேயே போய் கோயில் சுற்றின்னு வருவோம். அதனால கோயிலில் போய் தான் குளிப்போம். ஆனால் இப்போ எல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 2-3 வருஷமாக இந்த மாதிரி தண்ணி டிராக்டரை வந்து நிற்க வச்சிடுறாங்க. எல்லாருமே இங்கே போய் குளிச்சுட்டு அப்படின்னா தலையிறங்க தண்ணி விட்டுட்டு போய் கோயில் சுற்றின்னு வருவாங்க. அப்படி தான் வந்து நாங்களுமே கோயில்கிட்ட இருந்த டேங்க்லேயே பார்த்திங்கன்னா குளிச்சுட்டு போய் கோயிலை வந்து 3 சுற்று சுற்றின்னு வந்தோம். என் கூட மௌரிஷா, மோஹித் எல்லாருமே வந்திருந்தாங்க. எல்லாருமே போய் கோயில் சுற்றின்னு வந்தோம்.
எந்த ஊருக்கு போனாலும் அந்த சமைக்கிறதும் எல்லாருக்கும் பரிமாறுறதும் அந்த மாதிரி இருக்கும் இல்லையா? அதே இந்த குடியாத்தம் திருவிழான்னா நம்ம வந்து லாட்ஜில் தான் வந்து ஸ்டே பண்ணுவோம். அது ஒரு ரூம் வந்து நாம் ஃபஸ்ட்டே புக் பண்ணிட்டுருப்போம். அதனால எப்போவுமே அது காலியாக இருக்கும். அங்கே வந்து ஸ்டே பண்ணிவிட்டு கம்ப்ளீட்டாக சாமி வைப்பில் தான் இருப்போம். எந்த கிச்சனுக்கு போகிறது, எந்த சமைக்கிறது எதுவுமே இருக்காது. கம்ப்ளீட்டாக வந்து அந்த கோயில் சாமின்ற மாதிரியே இருப்போம் இல்லையா? அதனால ரொம்ப நல்லாயிருக்கும். அங்கே பிரார்த்தனை எல்லாமே முடிச்சுட்டு ரிட்டர்ன் வரும்போது நல்ல மழை, மழையில் நனைஞ்சுனே தான் வந்தோம். வந்து அதுக்கப்புறமா அங்கேயே டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் ரூமுக்கு போயிட்டோம். காலையில் டைம் பார்த்திங்கன்னா 6 மணி இருக்கும். எப்போவுமே சிறுசு வந்து 5 மணிக்கெல்லாம் கிளம்பிடும். நாம் லேட்டாக போக போக கூட்டம் ஜாஸ்தி ஆகிடும். அதனால சீக்கிரமாக கிளம்பிடலான்ட்டு 5 மணிக்கெல்லாமே எழுந்து பசங்க நாங்கள் எல்லாருமே ரெடி ஆகிட்டோம். இங்கேருந்து கிளம்பி ஃப்ரெண்டு வீட்டில் தான், அங்கே தான் எப்போவுமே போய் சிறுசு பார்ப்போம். ஏன்னா அங்கே வந்து கொஞ்சம் கிட்ட பார்க்குற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு கூட்டமும் இருக்காது. நம்ம அவங்க வீட்டு காம்பவுண்டுக்குள்ளே இருந்து நம்ம சாமியை பார்க்கலாம். அதனால எப்போவுமே அங்கே தான் போயிடுவோம். அங்கேயே வந்து பிரேக்ஃபாஸ்ட்டும் சாப்பிட்டோம். ஒரு சைடில் பார்த்திங்கன்னா அவங்க வெளியிலேயே வச்சு பூரி எல்லாமே வந்து செஞ்சுன்னு இருந்தாங்க. அழகாக சுட சுட பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டோம். சாமி வர்றதுக்கு 9:30 ஆகும். ஆனால் நாங்கள் 7 மணிக்கெல்லாம் போயிட்டா தான் வந்து அந்த ரோட்டில் போகவே முடியும். அவ்வளோ ரஷ்ஷாக இருக்கும். அங்கே போயிட்டு குட்டி பாப்பாவோட கொஞ்ச நேரம் நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு குட்டி பாப்பா கூட நல்லா ஜாலியாக ஆடின்னு இருந்தோம். ஆடின்னு இருந்துட்டு அதுக்கப்புறமா பிரேக்ஃபாஸ்ட்டும் சாப்பிட்டோம். சாமி வர்றதுக்கு 9:30 மணி ஆயிடுச்சு. பாருங்க, அப்படியே அவ்வளோ கூட்டம். அதுவும் நடுவில் பார்த்தீங்கன்னா மாலை போடுறதுக்கும் அப்படியே வரிசையாக நின்றுன்னு இருப்பாங்க. அந்த கூட்டத்தில் அந்த அம்மா எப்படி தான் வருவாங்கன்னு தெரியாது. அவ்வளோ சிரிச்ச முகத்தோட பார்க்க கோடி கண்ணு வேணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படிதான் இருக்கும் எப்போவுமே. இதுக்கெல்லாக்காக தான் நாங்கள் வந்து இந்த குடியாத்தம் திருவிழாக்கு வந்து காத்துன்னு இருப்போம். அந்த அம்மாவை பார்க்க கோடி கண்ணு வேணும். நிஜமாக சொல்கிறேன், அவ்வளோ சக்தியான அம்மா. நம்ம என்ன நினைக்கிறோமோ அதெல்லாம் கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுப்பாங்க. அந்த பக்தியோடு நம்ம அந்த அம்மாவை பார்த்தாலே போதும், அந்த அளவுக்கு நமக்கு எல்லாமே பாசிட்டிவாக இருக்கும். உங்களுக்கு அப்படியே சிரிச்ச முகத்தோடு அந்த அம்மா போகிற மாதிரி அவ்வளோ அழகாக இருக்கும் பாருங்க.
சாமி பார்த்துட்டு அதுக்கப்புறமா அப்படியே நம்ம லாட்ஜுக்கு வந்தாச்சு. அங்கே வந்து சாமி ஃபோட்டோ எல்லாம் இருக்குல்ல, பூஜை பண்ணணும். அதுக்கப்புறமா நாமளும் சாப்பாடு கொடுக்குறோன்றதுனால இங்கே இருக்கிற வேலை பார்க்கலான்ட்டு சீக்கிரமாகவே வந்துட்டோம். வந்து வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் நான் வந்து பூஜை பண்ணுவேன். ஏன்னா பசங்க இருக்காங்க, அவங்களே பண்ணிப்பாங்க. இன்றைக்கி எப்போவுமே வந்து ஒரு 4 நாளைக்கு தான் இந்த குடியாத்தம் திருவிழாக்கு வந்து ஸ்டே பண்ணுவேன். அதனால் எப்போவுமே வருஷத்துக்கு ஒரு வாட்டி நான் இந்த பூஜையை மட்டும் மிஸ் பண்ணாமல் நானே என் கையால் பண்ணுவேன். வெத்தலை பாக்கு பழம் தேங்காய் எல்லாம் வச்சு பண்ணியிருந்தேன். அதை வந்து வீடியோ பிடிக்க காணும். பூஜை எல்லாமே முடிச்சுட்டு அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா கீழே எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு இருந்தாங்க. நம்ம சாப்பாடு கொடுக்கணும் இல்லையா, அதுக்கு என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா இங்கேருந்து நேராக கீழே போயிட்டு அங்கேயும் வெத்தலை பாக்கு பழம் தேங்காய் எல்லாமே உடச்சி பூஜை வந்து நல்லபடியாக முடிஞ்சிச்சு. அந்த தேங்காய் உடைக்கும் போது எப்போவுமே நான் சொல்கிற மாதிரி ஒரு பயம் இருக்கும். அழகாக ஒரே அடி தான், ஒரு அப்படியே ரவுண்டாக அழகாக உடஞ்சிச்சா, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதே மாதிரி எல்லாமே அழகாக எல்லாருக்குமே எந்த இதுவும் இல்லாமல் கொடுத்தோம். நம்மளது மெயின் ரோடுன்றதுனால கொஞ்சம் நிறைய டிராஃபிக் ஆகுமா, அதனால கொஞ்சம் ரொம்பவே படபடப்பாக இருக்கும். ஏன்னா டிராஃபிக் போலீஸ் எல்லாமே வந்துடுவாங்க கொஞ்சம் கூட்டம் ஜாஸ்தியானாலும். அந்த பயம் எப்போவுமே இருக்கும். அப்பா எந்த இதுவும் இருக்கக்கூடாதுன்ற மாதிரி. இந்த வாட்டி பார்த்திங்கன்னா ஒரு கயிறு வந்து கட்டி விட்டு ஒரு ஒருத்தராக வாங்கின்னு போகிற மாதிரி தான் ரெடி பண்ணியிருந்தோம். எல்லாமே ஃப்ரெண்ட்ஸும் கூட, ஹஸ்பண்டோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே கூட இருந்தாங்க இல்லையா, அதனால எல்லாருமே கூட இருந்து நல்லபடியாக அந்த சாப்பாடு வந்து எல்லாருக்குமே கொடுத்துருந்தோம். நம்மக்கிட்ட வேலை செய்கிற பசங்க, அதுக்கப்புறமா ஹஸ்பண்டோட ஃப்ரெண்ட்ஸு, அதுக்கப்புறமா அவங்களோட சிஸ்டர்ஸ் எல்லாமே வந்திருந்தாங்க. எல்லாரும் சேர்ந்து எப்படி கொடுத்தோன்னே தெரியல, அவ்வளோ ஜாலியாக இருந்துச்சு. அதே மாதிரி நம்ம கையார 4 பேருக்கு சாப்பாடு போடுறது இன்னுமே புண்ணியம் இல்லை, அந்த மாதிரி தான் இருந்துச்சு எங்களுக்கு. கடவுள் எங்களுக்கு 4 பேருக்கு கொடுக்குற இடத்துல வச்சுருக்காங்கன்றது இன்னுமே ரொம்ப சந்தோஷம். நிறைய தண்ணி பாட்டில் இந்த வாட்டி வாங்கியிருந்தோம். ஏன்னா போன வருஷம் நிறைய தண்ணிக்காக ஏங்குனாங்க ஜனங்க. போகும்போது தண்ணிக்காக அந்த பாட்டில்ஸ் எப்படி காலி ஆகுதுன்னே தெரியாது, அந்த அளவுக்கு தண்ணி வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால இந்த வருஷம் கொஞ்சம் ஒரு பல்க் குவான்டிட்டியிலே வந்து தண்ணி எல்லாமே வாங்கி வச்சுருந்தோம். மத்தியானம் கொஞ்சம் கொடுத்தோம், மறுபடியும் நைட்டு கொஞ்சம் கொடுத்தோம். சாப்பாடு கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஸ்டார்டிங் வந்து இப்படி கூட்டமாக இருக்குது, அப்புறமா போக போக ஒரு ஒருத்தராக வாங்கின்னு போகிற மாதிரி நாங்கள் கயிறு கட்டி ரெடி பண்ணிட்டோம்.
சாப்பாடெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 50 kg அளவுக்கே பண்ணியிருந்தோம். எல்லாருக்கும் கொடுத்துட்டோம். இன்னுமே ஜனம் வந்துனே தான் இருந்தாங்க. ஆனால் நம்மளால் அவ்வளோதான் கொடுக்க முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறமா தண்ணி பாட்டில் தான் கொடுக்க ஆரம்பித்தோம். தண்ணி பாட்டில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நிறைய தான் வாங்கியிருந்தோம். போகிறவங்களுக்கு எல்லாருக்குமே தண்ணி கொடுத்தோம். அது ஒரு கொஞ்ச நேரம் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா அப்படியே கோயிலுக்கு கிளம்பிட்டோம். கோயில் எப்போவுமே ரொம்ப ரஷ்ஷாக தான் இருக்கும். இங்கே முடிச்சுட்டு உடனே கோயிலுக்கு கிளம்பிட்டோம். மூலஸ்தானத்தில் இருக்கிற சாமிக்கு பார்த்தீங்கன்னா தங்க கவசம் தான் போட்டிருந்தாங்க. பார்க்க அவ்வளோ அழகாக இருந்தாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம கொழுல அம்மா உக்காந்துருப்பாங்க. அதை பார்க்குறதுக்கு இன்னுமே எல்லாருக்குமே அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அம்மாவை பார்த்துட்டு அதுக்கப்புறமா அப்படியே ரூமுக்கு வந்துட்டோம். நல்ல ரஷ்ஷன்றதுனால நமக்கு அந்த கூட்டத்தில் மாட்டினா என்ன ஆகும்னே தெரியாது, அந்த அளவுக்கு தான் இருக்கும். இருந்தாலும் அந்த அம்மா பார்க்குற சந்தோஷத்தில் எல்லாருமே போவாங்க. ரூமுக்கு வந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தோம். அதுக்கப்புறமா டைம் பார்த்திங்கன்னா ஒரு 7:30 மணி அப்படி இருக்கும். 8 மணிக்கு கரெக்டாக வான வேடிக்கை வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா அந்த அம்மாவை கொழுல இருந்து மறுபடியும் எடுத்துன்னு போய் அந்த பழைய கோயில்லையே வச்சுடுவாங்க. அதுதான் பார்த்திங்கன்னா எல்லா ஜனம் பாருங்க. எப்போவுமே ஒரு தெருவில் சாமி காலையில் வரும், இன்னொரு தெருவில் எடுத்துன்னு போவாங்க. நம்ம லாட்ஜ்லேருந்தே பார்த்தா பின்னாடி தெருவில் எடுத்துன்னு போகிறது நல்லா தெரியும். மேலே வந்து நின்னும் வான வேடிக்கை ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸ்டார்ட் பண்ணால் ஒரு 20-25 மினிட்ஸ்லேயே பார்த்திங்கன்னா சாமியும் கொண்டு வந்துட்டாங்க. ரெண்டுத்தையுமே கொஞ்ச நேரம் இருந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா நல்லா ரிலாக்ஸ் பண்ணோம். ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோடு நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போதே அந்த டே வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும் இல்லையா? அப்படி தான் இருந்துச்சு. பாருங்கள் ஜனம் பாருங்கள், சாமி எடுத்துன்னு போன பிறகு அந்த கோயிலெல்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாருமே நம்ம ரோட்டில் தான் வந்து வரணும். அந்த லாட்ஜ் ரோட்டில் தான் வந்து எல்லாருமே ரிட்டர்ன் போகணும். அவ்வளோ ஜனம், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அந்த அளவுக்கு கூட்டம். வந்த அத்தனை பேருக்கும் மத்தியானம் கொஞ்சம் தண்ணி பாட்டில் கொடுத்துருந்தோம் இல்லையா, இருந்தது எல்லாத்தையும் நைட்டுமே கொடுத்துட்டோம். ஜனம் எல்லாம் வெயில் அந்நேரத்துக்கு கூட க்ளவுடியாக இருந்தால் கூட அந்த வெயில்ன்றது இருக்குது. அதனால எல்லாருமே நம்ம கொடுத்த தண்ணி பாட்டிலை வந்து வாங்கின்னு போனாங்க.
நாங்கள் அங்கேயே கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தோம். ஜனம் எல்லாம் அடங்கின பிறகு அதுக்கப்புறமா தான் அங்கேருந்து கிளம்புனோம். போய் நாமளும் டின்னர் சாப்பிடணும் இல்லையா, அதனால தான் வெயிட் பண்ணிருந்தோம். கொஞ்சம் ஜனம் எல்லாம் கம்மியாகட்டும், அதுக்கப்புறமா போகலான்ட்டு. இங்கே நின்று கொஞ்சம் பிக்ஸ் எல்லாம் பிடிச்சிட்டு ஃப்ரெண்ட்ஸுங்களோட ஜாலியாக அரட்டை அடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் ஹோட்டலில் போய் சாப்பிட்டோம். சாப்பிட்ட பிறகு குட்டி பையனை வந்து பாட சொன்னோமா, அவர் பாடின்னு இருக்காரு.
மத மரி க ப க ச ரி ம ரி நி ச ச ப ப ப ம ம ம க க க ரி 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 ப ப த ப ம ம ப ம க க ம க ரி ரி க ரி ச ரி க ம ப ப த ரி ச நி த ப ம க ம த ம ரி க ப க ச ரி ம ரி நி ச ச. ಶ್ಯಾಮಲೆ ಮೀನಾಕ್ಷಿ ಸುಂದರ ಸರಸಾಕ್ಷಿ ಶಂಕರಿ ಗುರು ಗುಹಸ ಮುದ್ರವೇ ಶಿವೇವ ಪಾಮರ ಮೋಚನಿ ಪಂಕಜಲೋಚನಿ ಪದ್ಮಾಸನವಾಣಿ ಹರಿಲಕ್ಷ್ಮಿ ವಿನುದೆ ಶಾಂಭವಿ ಶ್ಯಾಮಲೆ ಮೀನಾಕ್ಷಿ ಸುಂದರ ಸರಸಾಕ್ಷಿ ಶಂಕರಿ ಗುರು ಗುಹಸ ಮುದ್ರವೇ ಶಿವೇವ.
Good job.
ತತ್ಸವಿತುರ್ವರೇಣ್ಯಂ ಭರ್ಗೋ ದೇವಸ್ಯ ಧೀಮಹಿ ಧಿಯೋ ಯೋ ನಃ ಪ್ರಚೋದಯಾತ್.
Saraswati நமஸ்துபியம் சொல்லு.
Saraswati காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்தி பவது மே சதா, சித்தி பவது மே சதா.
Very good, very good.
Maheshwara Guru Sastha பரபிரம்ம.
குட்டி பையன் பாடி இருக்கிறது எப்படி இருக்குதுன்றதை கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எங்களுக்கு இந்த டே இப்படி தான் இருந்துச்சு. நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். அடுத்த அடுத்த வருஷம் எப்போ வரும்ன்றதை மறுபடியும் நாங்கள் வெயிட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். கண்டிப்பாக உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Until then it's bye from Kavitha Kannan. Thank you.